ஆ, என்ன?
அண்மை செய்தி. மே முதல் வாரத்திற்கு பின் தமிழகத்தின் பல இடங்களில் இடியுடன் மழை பெய்யும் என்று தனியார் வானிலை ஆர்வலர் செல்வகுமார் தகவலை வெளியிட்டிருக்கிறார். வங்கக்கடலிலும் அரபிக்கடலிலும் இருவேறு உயர் அழுத்தங்கள் உருவாகியுள்ளதால் மே முதல் வாரத்தில் தமிழகத்தில் பல இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தனியார் வானிலை ஆர்வலர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக தனியார் வானிலை ஆர்வலர் செல்வகுமார் இணைப்பில் இருக்கிறார். செல்வகுமார், வணக்கம். தற்பொழுது மே முதல் வாரத்தில் மழை பெய்யும் என்று தெரிவித்திருக்கிறீர். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன? எந்தெந்த பகுதியில் அதிகபட்சமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அம்மா, வணக்கம். அதாவது மே முதல் வாரத்தில், அதாவது நேற்று கன்னியாகுமரி மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல பெய்ய தொடங்கியிருக்கக்கூடிய மழை படிப்படியாக அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல, குறிப்பாக கன்னியாகுமரியில தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்கள்ல 108 109 டிகிரியை எட்டியிருக்கிற நிலையில மீனம்பாக்கம் கூட இன்றைக்கு 102 டிகிரியை தொட்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிலையில வரக்கூடிய 3ஆம் தேதிக்கு மேல் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவை ஏற்படுத்தப் போகிறது.
அது அப்படியே மே 4, 5, 6 தேதிகளில மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் மேற்கு பகுதி, அதாவது தமிழ்நாட்டின் கேரள எல்லையோர பகுதியிலிருந்து மேற்கு மாவட்டங்களின் மேற்கு பகுதிக்கும் அந்த மாலை இரவு இடிமழை பொழிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை தொடர்ந்து, அதாவது மே மாதம் 2ஆம் தேதி, சரியாக சொல்லப்போனால் 7ஆம் தேதிக்கு பிறகு 8ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்கள், அதாவது 100 டிகிரியை ஒட்டியே வந்துவிடும். அதாவது குளிரப்போகும் கோடை எனலாம். வரக்கூடிய இரண்டாவது வாரத்திலே கோடை வெப்பம் தணிந்து காற்று சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி ஒன்று ஏற்படுத்தி காற்றோட போக்கிலேயே பேட்டர்ன்லேயே மாறப்போகிறது. இதன் காரணமாக மே இரண்டாவது வாரத்துல தமிழ்நாட்டின் சென்னை உட்பட, குறிப்பாக 10ஆம் தேதி வாக்கில, 9ஆம் தேதி வாக்கில சென்னைக்கும் மழை கொடுக்கும் வகையில அனல் கக்கி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் வெப்பநிலை குளிர போகிற வகையில மழையை கொடுக்க போகிற என்ற மகிழ்ச்சியான தகவலை வழங்குகிறேன். இரண்டாவது வாரத்துல பெரும்பாலான மாவட்டங்கள்ல புழுக்கத்திற்கு பின் வியர்வைக்கு பின் கொடுக்கக்கூடிய மழை, இறுதியில இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதியில புழுக்கம் இல்லாத ஒரு காற்று சுழற்சி மழை, நிசப்தமான ஒரு அமைதியான மாலை இரவு மழை பொழிவை பெரும்பாலான மாவட்டங்கள்ல குளிர வைக்கப் போகிறது என்ற மகிழ்ச்சியான தகவலாகும்.